ஹாய் DIKKU DOKKO எல்லோருக்கும் இனிய காலை மாலை இரவு வணக்கங்கள். மீண்டும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது வந்து சூரிச், அதாவது சுவிட்சர்லாண்டில் நாதன் கடை ஜோசப் ஸ்ட்ராசால இருக்குது. செமையான அந்த மாதிரி ஈதமாக பதமாக ரதமாக செமையாக அந்த மாதிரி அட்டகாசமான ஜுவல்லர்ஸ் நகைகள் எல்லாம் இருக்குது. நான் எப்பவும் வந்து ஜெர்மனியிலேருந்து போனேன்டா நாதங்கடைக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி ரவுண்ட் வந்து அடிச்சிட்டு வருவேன். விளங்குச்சு, செமையாக இருக்கும். நிறைய ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு கல்யாணத்துக்கு தேவையான அத்தனை நகைகளும் அங்கே நீங்கள் ஒரே தரத்திலேயே எடுக்கலாம். போன கிழமை நான் நிற்க சுவிட்சர்லாண்டில் ஒரு பவுன் வந்து 700 ஏதோ 794 இன்னும் போனது, 794 அப்படி தான் போனது. 794 700 சொச்சந்தான், 790 சொச்சந்தான் போனது. ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பாருங்கோ. அது இப்போ நீ 1000க்கு போகும்னு நினைக்கிறேன். இன்னொரு 2 3 4 மாதத்தில் 1000 ஃப்ராங்கு போகும்னு நினைக்கிறேன். நல்ல தரமான நகைகள் வேண்டிய வேண்டிய டிசைனில் உங்களுக்கு விருப்பமான டிசைன்லாம் எக்கச்சக்கமான ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய ஆரங்கள், டொலர்ஸுகள், பதக்கஞ்சங்கிலி, கல்லட்டிகள், ஒட்டியானம் எல்லாம் கிடக்கு. விளங்குச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நெக்லஸ் மாதிரி தான் நல்ல செமையாக இருக்குது. ஒன்று போட்டாலே அந்த நிறைவாக இருக்குது. விளங்குச்சு. பதக்கஞ்சங்கிலி செயினோடையும் இருக்குது. பிளெயினாக நீங்கள் பதக்கஞ்சங்கிலி இந்த மயில்கள், குயில்கள், இந்த தாமரை சங்குகள் எல்லாம் இருக்குது. அதை நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்கு விருப்பமான சங்கிலிகளும் போடலாம். அதில் வேண்டிய கலர்ஸ்ல எல்லாம் வெள்ளை முத்தில் சங்கிலி எல்லாம் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணியும் போடலாம். சும்மா நார்மல் செயின்களும் இருக்குது. விளங்குச்சு. விதவிதமான டிசைன் செயின்கள் அதுலேயும் நீங்கள் தூக்கி போடலாம். அந்த மாதிரி ரதமாக இருக்குது. பார்த்தீங்களா ஜுவல்லர்ஸு. நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, அக்கா போனால் எங்களுக்கு கிட்டவா எடுத்து கொஞ்சம் காட்டுங்கோன்னு சொல்லி. இப்போ பாருங்க, உங்களுக்கு கிட்டவா கொண்டு வந்து காட்டுறேன். இந்த காப்புகள் எல்லாம் வந்து ஒற்றை காப்பு இருக்குல்ல, இந்த ஒற்றை காப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாம்புண்ட குட்டி தலையல் மாதிரி நல்ல வடிவான காப்புகள், வடிவான வடிவான போதிய அளவு உங்களுக்கு விருப்பமான டிசைனில் விதவிதமான டேஸ்டிக்கு வெரைட்டி வெரைட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. விளங்குச்சா? பார்த்தீங்களா இந்த காப்புகளை பார்த்தீங்களா நல்லா இருக்குது. மணி, அதாவது மெல்லிய கம்பியில் தங்க மணிகள் கோத்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல டிசைன். இது நீங்கள் ஒரு காப்பு போட்டாலே சிம்பிளாக இருக்கும். இனி ஏதாவது பெரிய விசேஷம்னு சொன்னால் ஒரு ஏதாவது பெரிய ஒரு விசேஷம்ண்டா நல்ல ஒரு பெரிய பூட்டு காப்பு ஒன்று போட்டாலே காணுமண்ட மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா விதவிதமான வடிவத்தில் விதவிதமான டிசைன்களில் இருக்குது காப்புகள் எல்லாம் தாராளமாக எடுக்கலாம். ஒரு தடவை போனீங்கன்னா ஐரோப்பாலேருந்து ட்ரை பண்ணி பாருங்க, செமையாக இருக்குது. இதெல்லாம் பூட்டு காப்புகள் விளங்குச்சு. நல்ல அகல காப்புகள் எல்லாம் ஒன்றும் ஒரு டிசைனில் இருக்குது. பார்த்தீங்களா இந்த பூட்டு காப்பு பார்த்தீங்களா, இதிலெல்லாம் கூடுதலாக நான் நினைக்கிறேன் 5 6 பவுன் 7 பவுன் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்குது பார்த்தீங்களா. மற்ற அதை விட பார்ட்டி ஃப்ராக், சின்ன பிள்ளைகளோட உடுப்புகள், அந்த சோட்டி கீட்டி எல்லாம் இருக்குது. நல்ல சாரிகள்ஸ், நல்ல விதவிதமான சாரீஸ் எல்லாம் இருக்குது. விளங்குச்சு. ஒரு தடவை போனால் எல்லாத்தையும் கொள்வனை செய்து கொண்டு நீங்கள் வரலாம், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி கொண்டு. நான் எப்போ போனாலும் ஒரு சின்ன ஒரு குட்டி ரவுண்டு அடிப்பேன். விளங்குச்சு. செமையாக இருக்குது. அந்த மாதிரி ஜுவல்லர்ஸ் நல்லா இருக்கும். இது ஒரு சைட்டால் உடுப்புகள் விளங்குச்சு. உடுப்பு செக்ஷன் இருக்குது. வேண்டிய மட்டுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அங்கேயே ஜுவல்லர்ஸையும் எடுத்து சாரீஸும் எடுத்து எல்லாம் எடுத்துக்கொண்டே வரலாம். எனக்கு இந்த பிடிச்சது வந்து இந்த காப்புகள் விளங்குச்சு. நல்லா இருக்குது பார்த்தீங்களா. டிசைனுகளை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன். 6 காப்பாகவும் தருவாங்க. சில இதில் நீங்கள் கேட்டால் 2 காப்பு, 3 4 காப்பு சில நேரத்தில் தெரிவினோம்னு நினைக்கிறேன். அன்பான உபசரிப்பு. ஒரு முறை விஜயம் செய்து பாருங்க. வேறு என்ன கூட இதெல்லாம் பார்த்தீங்களா. இது வந்து துபாய் ஜுவல்லர்ஸ் பார்த்துருக்கீங்களா? துபாய்க்கு நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் அந்த துபாயில் வந்து அரபுக்கார்ட்ட பார்த்தீங்களா இந்த காப்புகள் மாதிரி இது நல்ல வடிவாக இருக்குது. அவங்களுக்கு இப்படி தான் பெருசாக போடுவாங்களோ, ஒத்த காப்பு போடுவாங்க, நல்ல வடிவாக இருக்கும்ல. எங்கேச்சு இந்த காப்புண்ட வடிவை பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. என்ன நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே தரமாக இருக்குது. நான் இப்போ 25 வருஷத்துக்கு முதல் இந்த நாதங்கடையில் இந்த இப்படி ஜுவல்லர்ஸ் முந்தி வாங்கிக்க 70 ரூபாயாக்கும். 70, 75 ரூபா, 75 Swiss ஃப்ராங்க். இப்போ 800 சொச்சத்தை தாண்டிட்டுது விளங்குச்சு. 800 சொச்சத்தை தாண்டி கொண்டு வரப்போகுது. தங்கம் எப்பவும் இப்படித்தான் விலை ஏறிக்கொண்டான் போகும் வெளியே விலை குறையாது. உங்கள்கிட்ட ஏதாவது வசதி இருக்கிறார்கள் காசுகளை சும்மா அநியாயமாக்காமல் மிச்சம் பிடிக்க விருப்பம்னு சொன்னால் அப்படி தங்கத்தில் சேமிப்பு செய்யலாம்னு நினைச்சேன். 1 கிராம் தங்கம் நீங்கள் சேமித்தாலும் அது உங்களுக்கு பின்னாடிக்கு ஒரு அவசர ஆபத்துக்கு உதவும் விளங்குச்சு. நீங்கள் உடுப்புகள் இருக்குல்ல, உடுப்புகள் சாரிகள் கிரிகள் எல்லாம் அது எல்லாத்தையும் பாவிச்சு போட்டு அது கடைசியாக குப்பையிலே தான் போகும். தங்கம் அப்படி இல்லை விளங்குச்சு. பொன்னும் பொருளும் மட்டும் சொல்லி வாங்கல, அதுகளெல்லாம் வந்து எப்பவும் நிலைச்சு நிற்கும் விளங்கி. ஒரு அவசரத்துக்கு அந்தரத்துக்கு அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதனுடைய பாருங்க இதெல்லாம் வந்து நெக்லஸ் வந்து மணி இல்லை, சங்கிலி நெக்லஸில் சிமிக்கி மாதிரி நல்ல மணிகள் கீழே விளங்குச்சு. செம்மையாக இருந்துச்சு. நான் கிட்ட நேர வாகைக்க அந்த மாதிரி இருந்துச்சு. இதில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் அட்டாசமாக தான் இருக்கு கிடக்கு. உங்களுக்கும் டைம் இருந்தால் சுவிட்சர்லாண்டில் இருக்கிறார்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு நாடுகள்லேருந்து போகிறார்கள் போனால் ஒரு தடவை நாதங்கடையில் போய் சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. வேறு என்ன டிக்டாக். மீண்டும் ஒரு இனிய பொழுதில் சந்திப்போம். எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக ஜாலியாக இருங்கோ.